இன்றைக்கி வந்து நம்ம விலாகில் தம்பிக்கு ஒரு பெரிய கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் மாமாவோட ஆசை. சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மினி ரேசர்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க திருப்பூரில். அங்கே தான் வந்திருக்கோம். நாங்கள் என்னென்ன கார்லாம் பார்க்குறோம், என்னென்ன கார் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம சேனலில் நிறைய vlogs already post போட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் உங்களுடைய குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுடைய சின்ன வயசு மெமரிஸ் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணுங்கள்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு செல்வம் ஒண்ணு போதுமா, 100 சென்ட்.
இப்போல்லாம் நாங்கள் வீட்டுக்காக எடுக்கிற பொருளாக இருக்கட்டும், தம்பிக்காக வாங்குகிற எந்த பொருளாக இருக்கட்டும், ப்ளூ கலர் தான் ப்ரிஃபர் பண்ணுறோம். ஏன்னா எனக்கும் ஃபேவரட் கலர் ப்ளூ, மாமாவுக்கும் ஃபேவரட் கலர் ப்ளூ தான். மாமாவுக்கு வந்து இந்த கீழே இப்போ நான் ப்ளூ கலரில் ஒரு கார் காட்டினால அந்த கார் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அந்த கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சைடில் இருக்கிறது எல்லாமே 7000 கிட்ட ரேட் சொன்னாங்க. இப்போ நாங்கள் இங்கே காட்டுறது எல்லாமே 7500, 500 மட்டும் டிஃப்ரென்ஸ் சொன்னாங்க. அவ்வளோலாம் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அது வந்து காருடைய மாடல் பொறுத்து ரேட் டிஃபர் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த சைடு காட்டுற கார் எல்லாமே 11,000 13,000 கிட்ட. இது வந்து கிட்ஸ் மட்டுமே உட்காந்து ஓட்டக்கூடியது. நான் இப்போ அந்த சைடு காட்டுற கார் எல்லாமே 11,000 13,000 பெரியவங்களும் உட்காந்துக்கலாம். கரெக்டாக மாமா வந்து அந்த ஆரஞ்சு கலரில் முன்னால் இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து சுத்தமாக பிடிக்கல, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நான் அந்த ஜீப் டைப்பில் இருக்கிறது இந்த கார் வந்து நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் இந்த கார் வந்து ரெடி பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவங்க வந்து பேட்டரிலாம் போட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் இப்போ இந்த சைடு காட்டுற பார்த்தீங்களா, இந்த கார் எல்லாமே 13,000 15,000 கிட்ட அரௌண்ட் வருது. இது எல்லாமே பெரியவங்களும் பக்கத்தில் உட்காந்து நம்மளே ரிமோட் கண்ட்ரோல் வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஃபைனலாக அவங்க வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். பைக்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நார்மலாக நாங்கள் சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அங்கே போகவே பார்த்துட்டு விட்டுட்டு வர்றதுக்கே எங்களுக்கு மனசே இல்லை. சரி எடுத்துடலாம் தம்பிக்காக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் எப்படிலாம் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமாக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு எங்கேயாவது லாங் டேஸ் நம்ம போகிறோம் அப்படின்னா ஒயர்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இது வந்து உங்களுக்கு என்னம்மா 7 ரூபா வரும்.
ஏழு.
அதே வாங்கிக்கலாம். அது பையன் வந்து உங்களுக்கு சேஃபா உட்காந்துக்குவான்.
ஆ,
ஓ, இந்த கார்லாம் இதெல்லாம் ஒன்று தானா?
இது எல்லாம் ஒன்று தான் இருக்கும்.
எல்லாம் ஒண்ணுதான்,
டிஃப்ரெண்ட், லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
அதுலேயும் லைட்டு வருமே.
ம், சரி பார்ப்போமாவே.
லைட் அதில்
எல்லாத்துலயும் வரும். இது 7500 ரூபா ஆகுது.
இது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குமாமா சைட்லாம். இந்த இது அதுவும் ஒன்று தானா இருக்குது?
எல்லாம் ஒன்று தான். இந்த லைட்டு கொடுக்கலாம் உங்களுக்கு.
ம்,
எல்லாம் லைட் எல்லாம் எரியும்.
இந்த லைட்டு கொடுக்கலாம்.
சரி சரி
ஓகே சொல்லுங்க, போட்டு கொடுத்துடலாம். செக் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு A to Z.
சரி, செக் பண்ணி காட்டு.
இல்லை ரேட் உங்களுக்கு போட்டுக்கிறேன். ரேட் வந்து 7000 ரூபா சொன்னேன்.
6 ரூபா போட்டுக்கங்க, போலாம்.
இது வந்து இங்க பாருங்க, கிட்டத்தட்ட எல்லாம் டிசைன்.
போட்டுக்கலாம், போடுங்க. போடுங்க, போடுங்க.
ஏய்,
நான் பையனுக்கு சரி ஆசைப்பட்டு எடுத்துட்டோம்.
அதான் இல்லை, நீ சொன்னது வாஸ்தவம் தான்.
இந்த இது பாரு, இது பாரு, இந்த ரெட்டு பாரு, சூப்பராக இருக்கு மாமா.
ஆனா 6 ரூபாய்
இந்த ரெட்டு
சந்தோஷமா நீ எடுக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம்.
ப்ளூ எடுத்துக்கலாம்னு பார்க்குறியா? அது 500 ரூவா தானே எச்சு, அது எச்சு 500 ரூவா.
இது வேணாலும் வாங்கிக்கோங்க. ஒரு 500 ரூபா, 7500 ரூபா தான் வரும்.
அது நல்லா இருக்கு.
அவர் எங்க 7000 ரூபா சொல்கிறாரு.
இது 7000 ரூபா.
இது சைக்கிள்ல, இது ஃபார்வர்டு.
பார்த்துக்கோ.
ஃபார்வர்டு அப்படின்னா இது சைக்கிள்.
பச்சை கலர் சைக்கிள் இப்படி குழந்தை வந்து உட்கார வச்சுட்டு அப்படியே இந்த தாலாட்டு பாடுற மாதிரி தண்ணி கிடைக்கிறது.
ம்,
இது ஃபார்வர்டு அப்படின்னா ஃபார்வர்டு போகும். லெஃப்ட் கலர்
உனக்கு தான்மா.
இது ரிமோட் இல்லாம போறது.
இது பேக்வேர்டு.
இங்கே போய் வண்டி போய் கார் அழகா இருக்கு.
இது வந்து உங்களுக்கு பாட்டு, இந்த மூணு இதுதான் பாட்டு. இது வந்து ப்ளூடூத்.
பாட்டு அழுத்தி காமி.
ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கலாம்.
உனக்கு தான்மா, உனக்கு.
இங்க பாரு ஓய்
சரியா சூப்பர்.
மிஸ்ஸா
இது ஃபார்வர்டு, இது பேக்வேர்டு, ரைட்டு,
லெஃப்ட்.
எஸ்ங்கிறது ஸ்பீடு கூட்டுறதுக்கு, ஸ்பீடு குறைக்கிறது.
இப்ப அந்த தம்பி கிட்ட இவன் எவ்வளவு ஓட்டிங்க?
டிங்கிறது பிரேக்கு, எஃப்ங்கிறது ஸ்லிம் மோடு, எஃப்ங்கிறது ஸ்லிம் மோடு. வண்டி ஸ்லிம்மாக ஷேக் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா?
ம், எங்க போறேன்? இங்கே நில்லு.
இங்கே வாம்மா,
கேட்டல கேட்டல.
மிஸ் இங்க வா உட்காரு. அம்மா உட்காந்து ஒரு பையனுக்கு மட்டும் ஒரு ரவுண்ட் அடிக்கிறது.
வாமா உட்காரு. உனக்கு தாம்மா,
தம்பியை உட்கார வச்சு ஓட்ட வைக்கலாம்.
இங்க வா முனிஷ்,
இங்க வா உட்காரு.
உட்காரு.
இப்படி உட்காரு, இங்க உட்காரு, ஓட்டலாம்.
உட்காராச்சா?
பயப்படுறான், பழகணும் இல்ல.
வாசல்
சரி,
இதில் போட்டோம்.
ஆனா விடுங்க, விட்டீங்கன்னா அவன் பிடிச்சிட்டு தான் நிற்பான்.
ஆ
இது உன்னோட வண்டி தான்.
பிடிச்சிக்கோமா.
வாசல் போட்டு அதுக்கடுத்து போடு.
இங்கே பாரு, லைட்லாம் எரியுது பாரு, லைட்டு பாரு.
பக்கத்துல நீங்க நிக்கிறீங்களா அந்த தைரியத்துல இருப்பான். தனியா அந்த வண்டியில விட்டோன்னே
ம் ம், பயமா
போட்டுட்டு போடுங்க.
ஏதோ பயம்.
இருக்கு.
வாசல் போட்டு போடுங்க.
ரெண்டு நாள் ஓட்டினா பழகிடுவாங்க.
அதுக்கப்புறம் அது வேண்டாம், அது வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும்.
ம்,
இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் போடுங்க.
2 நாள் வேண்டாம், அப்படியே உட்கார்ந்து வீட்டுக்கு போனோடனே பாருங்க.
வீட்டுக்கு போனோன்னவே.
உனக்கு தாம்மா.
3 மணி நேரம் சார்ஜ் போட்டால் வேலை முடிஞ்சது.
சரி சரி, அம்மாடி
இங்கே வண்டி வருது.
ஓய் அதான் சும்மா அவனுக்கு ஓட்டி முன்னாடி
முடிய முடியும். இங்கே பாருமா,
பயப்படுறது.
பயம் காட்டுற மாதிரி வந்தா எப்படி ஏறும்?
ஏறி உட்காருங்க.
உட்கார மாட்டான், அழுறாங்க அழுறாங்கண்ணா.
சரி அண்ணா இப்படி அவன்கிட்ட போகாத போகாத போகாத. அப்படியே இந்த கல்லாக்கட்டை கொண்டுட்டு போயிரு.
இப்போ நம்ம வண்டி, நம்ம வண்டி திருப்பிக்க. தம்பி முன்னால் உட்கார வச்சுக்கிறியா? திருப்பிக்க ஃபர்ஸ்ட் வண்டியை. ஒரே நிமிஷம். இப்படி போய் தான் போக முடியுமா?
வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ முன்னாடி தள்ளி உட்கார்றதுக்குலாம் இடம் இல்லையா? இங்கே தான் இருக்கேம்மா அம்மா. அம்மாடி ஜஸ்ட் மிஸ்ல உட்காந்துருக்கேன். நல்லா இருக்கு. தூக்கிட்டு வந்துருவியா? வீட்டை திறந்து விட்டு தா. செமையா இருக்கு. இறங்குடா. குட்டி ஜீப்பு இப்போ பெரிய ஜீப் ஆயிடுச்சு. இதை வரது. ஐயோ ஐயோ, நம்ம பொக்கிஷமாடா, நம்ம பொக்கிஷமாடா வண்டி. ஏன் அங்கேயே வச்சு ஓட்ட போட்ட போறியா? ஏம்மா அங்கேயே வச்சு ஓட்ட விட போறியா? சார்ஜ் இருக்கே. ஏ எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடாத, அங்கே ஏதோ ஓடுது பாரு. இந்தா இதெல்லாம் மெயின், இதெல்லாம் வையு. நீ பாட்டில் எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு இருப்ப. வை, அதுக்கே போட்டு. ஆ பார், ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. இந்த கார் சூப்பராக இருக்கு. தூக்கி விடு, தூக்கி விடு. நான் ஓட்டுறேன் அவனை வச்சு.
ஏம்மா?
நான் ஓட்டுறேன், நீ இது பண்ணு. நீ ஓட்ட இல்லாட்டி தம்பி உட்கார வச்சு. ஏறி உட்காரியா? ஓ
லைட் சுவிட்ச்லாம் எங்கே இருக்கு?
இதுவோ நீ தான் கேட்ட எது எது எந்த சுவிட்ச் என்ன அமைஞ்சிருச்சு. ஐயோ ஏ இடிச்சிடாத. லைட் அவன் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். ஏய் ஏன்டா உனக்கு ரேடியோ கண்ட்ரோல் கார் ஓட்டுன்னு ஆசையா இருந்துச்சுடா 10 ரூபாய்க்கு.
இறங்க மாட்டான் பாரு இப்ப. ஏய், இது எப்படிமா? எந்திரிக்க கூடாது. எவ்வளவு தைரியம் பாரு. பிடிச்சிட போறான். தம்பி உட்காரு.
போதும்
எங்க?
அவ்வளோ போதும்.
ம்.
இந்த கடையில தான்.
ஓரமா ஓரமா.
இந்த கடையில இருக்கு எல்லாமே.
ஸ்டியரிங் பிடிமா. இங்க பிடி, இங்க பாரு. ஏ காரு.
ஏன்டா இடிக்க? இல்ல இல்ல, பின்னால தள்ளு. உட்காந்துக்க பட்டு உட்காரு. ஏய்,
இங்கதான் நிப்பாங்க ஆட்டோ.
ஆட்டோ இங்கே தான் நிறுத்துவாங்களாம். வீட்டுக்குள்ள போலாம், உட்காரு. ஏத்து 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 ஏத்துங்க ஏத்துங்க. நில்லு, பின்னால வண்டி. உட்காரு தம்பி, உட்காரு, வீட்டுக்குள்ள போலாம்.
பிடிச்சிக்கோ.
இடிக்குது இடிக்குது இடிக்குது, போதும். ஏ என்ன சாகசம் காட்டுற, கீழே விழுந்துருவ. உட்கார்றா, உட்கார் தம்பி.